ஓகே, அனைவருக்கும் வணக்கம். This is geography Srinivasan. 2024 நடந்த GROUP 4 Exam எல்லோரும் எப்படி எழுதிருக்கீங்க? எஸ், எல்லோரும் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Anyway, all the best for your future. Okay, என்ன தான் நம்ம படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், நல்ல 100% நல்ல தரவாக படிச்சுட்டு போன ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், எக்ஸாம் முடிச்சுட்டு இந்த GROUP 4 Exam எழுதி முடிச்சுட்டு வெளியே வரும்போது எல்லாருக்குமே ஒரு பதட்டம், பயம், ஒரு கன்ஃபியூஷன், ஒரு குழப்பம் இதெல்லாமே இருக்க தான் செய்யுது. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது GROUP 4 Exam வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி காலையில், சண்டே காலையில் நடந்துச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் ஆனாலுமே காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு பயம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பயம், ஐயோ தமிழில் வந்து சரியாக அட்டன் பண்ணலையோ, தமிழில் வந்து மார்க் வந்து இவ்வளோ தான் வாங்கியிருக்கிறோமோ, ஒரிஜினல் ஆன்சருக்கு எப்போ வருமோ, இந்த மாதிரி அந்த சேனல் பார்த்தா இவ்வளோ தான் மார்க் வந்திருக்கு, இந்த சேனல் பார்த்தா ஆன்சருக்கு டிக் பண்ணி இவ்வளோ தான் மார்க் வருது, அந்த மாதிரி பலதரப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. இது பேசிக்கான குழப்பம். ஆனால் இன்னும் இதையும் தாண்டி ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ் எக்ஸாம் பற்றி நிறைய குழப்பம், அதாவது ஃப்ரெஷர்ஸ் ஃபார் TNPSC line. இந்த TNPSC லைனில் ரொம்ப ஃப்ரெஷராக இருக்காங்க இல்லையா, இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் எழுதியே பார்த்தா அப்படின்றவங்களுக்கு தமிழ் எக்ஸாம் உடைய பேசிக் க்ரைட்டீரியா பற்றி தெரியறதே இல்லை. என்ன க்ரைட்டீரியா? பொதுவாக நீங்கள் இந்த தமிழ் எக்ஸாம் உடைய பேசிக் க்ரைட்டீரியா பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே, என்ன க்ரைட்டீரியா பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் GROUP 4னா என்ன அப்படின்றத பற்றி காமனாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? GROUP 4 பற்றி நம்ம ஒரு சின்ன க்ரைட்டீரியா கொடுத்துடலாம், நோட் பண்ணிக்கோங்க. GROUP 4 பொறுத்த வரைக்கும் நீங்கள் TNPSC லைனில் ஃபோர்த் லெவல் இருக்கக்கூடிய எக்ஸாம் தான் நீங்கள் எழுத போகிறீங்க, எழுதிருக்கீங்க. ஓகேங்களா? இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு லெவல் தான். சரிங்களா? சிங்கிள் லெவல் ஆஃப் எக்ஸாம் தான், ஒரே ஒரு ஸ்டேஜ் தான். There is no mains, there is no interview. சரிங்களா? ஒரே ஒரு லெவல் எக்ஸாம் அப்படின்னா ஒரு எக்ஸாம் எழுதுவீங்க, கட் ஆஃபின் அடிப்படையில் உள்ளே போயிருவீங்க, அவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? பட் இந்த ஒரு லெவல் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஷின் பேப்பர் உங்களுக்கு ஒரு கொஷினில் ரெண்டு பகுதியை பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஒன்று வந்து தமிழ், பொது தமிழ், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா GS சொல்லக்கூடிய பொது அறிவு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பொது அறிவு தாண்டி ஒரு 25 கொஷின் இருக்கக்கூடிய கணிதம் இருக்கும், மேக்ஸ். ஓகேங்களா? கணிதம் இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, தமிழ் ஒரு 100 மார்க்குக்கு எழுதிட்டு வந்திருப்பீங்க. பொது அறிவு பொறுத்த வரைக்கும் ஒரு 75 மார்க்குக்கு எழுதிட்டு வந்திருப்பீங்க. கணிதம் பொறுத்த வரைக்கும் 25 மார்க்குக்கு எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஆக மொத்தம் தமிழ், பொது அறிவு, கணிதம் மூணு சேர்த்தணும் அப்படின்னா 200 கொஷினுக்கு நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ தமிழ் அப்படின்றது பார்ட் ஏன்னு சொல்கிறோம், பொது அறிவு மற்றும் கணிதம் ரெண்டும் சேர்த்து பார்ட் பின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் ஏவை பற்றின டீட்டெயில் கொஞ்சம் எலாபரேட்டாக பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் ஒன் செகண்ட், பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் தமிழ். ஓகே, நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போதே பொது தமிழ் அட்டன் பண்ண போகிறீங்களா இல்லை ஜென்ரல் இங்கிலீஷ் அட்டன் பண்ண போகிறீங்களா அப்படின்றத படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. பொது தமிழ் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா, அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா பொது தமிழ் வந்து எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா, அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அவ்வளோதான் விஷயம். பட் தமிழை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? தமிழ் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது தமிழை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தமிழை வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. இப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் மொத்த கேள்வி எண்ணிக்கை 100.
100க்கு நீங்கள் எவ்வளோ வாங்கியிருந்தால் உங்களுடைய பார்ட் பியை வந்து வேல்யூவேஷன் பண்ணுவாங்க அப்படின்னா 40 மார்க் கட்டாயம் எடுத்திருந்தால் மட்டுமே பார்ட் பியை வேல்யூவேஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, உள்ளே வருவாங்க. இல்லையா? சரிங்க சார், நான் 39 தான் எடுத்திருக்கேன், எவ்வளோ கூட்டி பார்த்தாலும், அதாவது ஒரிஜினல் ஆன்சருக்கு எவ்வளோ மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இன்னும் ஒரிஜினல் ஆன்சருக்கே வரல, வந்ததுக்கப்புறம் 39 தான் வருது அப்படின்னா OMR என்ன பண்ணிடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்? மேற்கொண்டு இதில் நீங்கள் வந்து வேல்யூவேஷன் போட்டு பார்த்து வரல, எலிஜிபிள் ஆகலை, அப்புறம் எப்படி மேற்கொண்டு பார்ட் பியை திருத்தி ஒரு பிரயோஜனம் இல்லையே, வேஸ்ட் ஆஃப் டைம். அதனால் 39 தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பேப்பர் என்ன பண்ண மாட்டாங்க, அடுத்த வேல்யூவேஷனுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் 40 எடுத்துட்டிங்களா? ஓகே, 40 வந்து just for qualification for valuation of part B. Valuation part பியுடைய qualification தான் இந்த தமிழுடைய 40 மார்க். ஆனால் இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா டவுட்டு, 40 மார்க் எடுத்தால் போதுமா, இதை வச்சு வேலை வாங்க முடியுமான்லாம் கேட்குறாங்க. இது நான் என்ன சொல்லட்டும், 40 மார்க்லாம் பத்தாது. 100க்கு தமிழை பொறுத்த வரைக்கும் 100 கேள்விகளுக்கு உங்களால் எவ்வளவு எவ்வளவு ஸ்கோர் பண்ண முடியுமோ நீங்கள் வாங்கியிருக்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் 100 மார்க்குக்கு நீங்கள் ஒரு 99 வரைக்கும் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு தான் ரொம்ப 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 guarantee safe zone, guaranteed safe zone. ஏன்? இந்த தமிழில் வாங்கக்கூடிய மொத்த மதிப்பெண்களை உங்களுடைய கட் ஆஃபில் கட்டாயம் எடுத்துப்பாங்க, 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 அடித்து சொல்கிறேன். ஓகேங்களா? நிறைய பேர் தமிழ் எலிஜிபிள் தானே, 40 எடுத்தால் போதும்பா அப்படின்னு நினைக்கிறாங்க, அப்படியே விட்டுறாங்க. மந்தமாக யோசிக்காதீங்க, 40லாம் கிடையாது, 40க்கு மேலே 100க்குள்ளே எடுக்கணும். 100க்கு 100 எடுத்தாலும் சந்தோஷம் தான், அது ரொம்ப ரேர் தான். ஓகேங்களா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழில் அட்டன் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மார்க்கும் 40க்கு மேலே வாங்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்கும் உங்களுடைய கட் ஆஃபில் ஆட் ஆகும், ஆட் ஆகும், ஆட் ஆகிட்டே வரும். ஓகேங்களா? இப்போ பார்ட் பிக்கு போவோம். பார்ட் பியில் என்ன இருக்கும்? பொது அறிவு இருக்குமா, ஜென்ரல் சயின்ஸ், ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும். அடுத்தபடியாக மேக்ஸ் அண்டு மென்டல் எபிலிட்டி, சரிங்களா, கணிதம் இருக்கும். சரிங்களா? ஓகே. இப்போ பொது அறிவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எழுதிருப்பீங்க? 75க்கு எழுதிருப்பீங்க. கணிதம் பொறுத்த வரைக்கும் 25க்கு எழுதிருப்பீங்க. சரி, ஓகே, ஒரு அப்ராக்சிமேட்டாக பொது அறிவில் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுமோ அதுலேயும் பண்ணிக்கிட்டே தான் உண்டு. கணிதம் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டே தான் உண்டு. 75க்கு நீங்கள் 70 எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கையிலே பிடிக்க முடியாது. சரி, கணிதத்துக்கு வருவோம். 25க்கு நீங்கள் 20 எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையிலே பிடிக்க முடியாது. நீங்கள் தான் ராஜா. இப்போவே நீங்கள் காலர் தூக்கி விட்டுட்டு ஊருக்குள்ளே வீதியில் தெம்பாக நடக்கலாம், அந்த மாதிரி சொல்கிறேன். ஓகேங்களா? ஆக மொத்தம் ஒரு அப்ராக்சிமேட்டாக தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 90 மார்க் வச்சுப்போமே. பொது அறிவை பொறுத்த வரைக்கும் பொது அறிவு 75க்கும் நீங்கள் ஒரு 70ன்னு வச்சுப்போமே. ஓகே, ஒரு அப்ராக்சிமேட்டாக. அடுத்தது கணிதம் பொறுத்த வரைக்கும் ஒரு 25க்கு 20ன்னு வச்சுப்போமே. ஆக மொத்தம் 180 கொஷின்ஸ் ரைட், அதாவது அவுட் ஆஃப் 200க்கு சொல்கிறேன். அடேங்கப்பா, கேரண்டி கேரண்டி கேரண்டி, தரமான கேரண்டி, தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 200 கொஷினுக்கு 150 மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யாராச்சும் வேலை இல்லைன்னு சொல்லுவாங்களா? அலைக்க கொண்டுட்டு போய் உங்களை ஓப்பன் கேட்டகரியில் இந்தாப்பா வேலைன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கொடுத்துட்டு அழகாக கொண்டு போய் சேரில் உட்கார வச்சுருவாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படி அப்படி தேடி வருன்றேன்.
சரிங்களா? ஓகே, இப்போது ஒரு 150ன்றது கேரண்டின்னு சொல்கிறேன். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சார் இந்த வருஷம் Cut off எப்படி சார் இருக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஓகேங்களா? சரி, இப்போ கட் ஆஃப்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல Cut off எதை வச்சு பேஸ் பண்ணி உங்களை செலெக்ஷன் பண்ணுவாங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சரிங்களா? Cut off அப்படின்றது என்னது, எதை வச்சு உங்களுக்கு வந்து டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க. Cut off அப்படின்றது எதை பொறுத்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா number of vacancies. Number of vacancies அப்படின்றது எவ்வளவு காலி பணியிடங்கள். இந்த வருஷம் 6244, 6000 ப்ளஸ். சரி, மொத்த கேண்டிடேட் எத்தனை பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, எத்தனை பேர் அதை அட்டன் பண்ணியிருக்காங்க? கிட்டத்தட்ட 15,75,000 பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே படித்து 100% அட்டன் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதில் ஒரு சில பேர் வடிகட்டுவாங்க, சரியாக எழுதாதவங்களா வடிகட்டுவாங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு ஃபேக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஷினுடைய டஃப்னஸ் லெவல். அதாவது கொஷின் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கா, ஈஸியாக இருக்கா, மாடரேட்டாக இருக்கா, அதை பொறுத்தும் மாறும். ஒருவேளை 200 கொஷின் ஒன்று கூட அட்டன் பண்ண முடியல அப்படின்னா Cut off ரொம்ப சரிஞ்சு கீழே வந்துடும். அதே கொஷின் ரொம்ப ஈஸிலேயே ஈஸி, சும்மா 10ஆம் கிளாஸ் படித்த பையன் ஒரு நேற்று தான் 10வது பாஸ் பண்ணான், அவனுக்கு வயசு ஒரு 18 19 ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவன் 10வது தான் படிச்சிருக்கான், அவனுக்கே ரொம்ப ஈஸி, அவனே ஒரு 150 மேலே எடுத்துட்டான், 160 170 எடுத்துட்டான் அப்படின்னா எல்லாருக்குமே Cut off எகிரிடும். ஏன்னா எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் வேலையில் உட்கார வைக்க முடியாது. Cut off ஹெவியாக பண்ணால் தான், ஹைக் பண்ணால் தான் எல்லாத்தையும் தட்டி கழிச்சு விட்டு ஃபில்டர் பண்ண முடியும். அது ஒன்று. அதனால தான் டஃப்னஸ் ஆஃப் கொஷின் பேப்பரை வச்சு எடுப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி பேஸ்டு, அதாவது நீங்கள் பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா, எஸ்சிஏவா, பிசிஎம்மா, இதை பொறுத்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, Cut off தீர்மானம் செய்வார்கள். Cut off என்பது இத்தனை புள்ளி விவரப்படி இவ்வளோ மார்க் இருக்கணும், இந்தந்த கேட்டகரி இவ்வளோ இருந்தால் இந்த போஸ்ட்டு அந்த போஸ்ட்டுன்னு பிரித்து கொடுக்கறது. சரிங்களா? எல்லாத்துக்கும் எல்லா போஸ்ட்டும் அள்ளி கொடுத்துட முடியுமா? நியாயம் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான். ஓகே, அப்போ வேக்கண்ட்டை பொறுத்து, டோட்டல் கேண்டிடேட்ஸ் எத்தனை பேர் அட்டன் பண்ணியிருக்காங்கன்றதை பொறுத்து, கொஷினுடைய டஃப்னஸ் லெவல், அதாவது கொஷின் கஷ்டமாக ஈஸின்றதை பொறுத்து, உங்களுடைய கம்யூனிட்டி லெவலை பொறுத்து உங்களுடைய Cut off ஆனது தீர்மானிக்கப்படுகிறது. ஓகேங்களா? சரிங்க சார், இப்போ சொல்லிட்டீங்க. போன வருஷம் லாஸ்ட் டைம், போன வருஷம் லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ சாரி GROUP 4 Exam பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வேகன்சி கேட்டிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 போஸ்ட் கேட்டிருந்தாங்க. 10,000 ப்ளஸ் போஸ்ட் கேட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு 175 ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு எல்லாமே குறிப்பிட்ட கம்யூனிட்டி பேஸ்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஜாப் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் நம்பர் வேக்கன்சிஸ் என்பது 6000 ப்ளஸ் போஸ்ட் என்பதால் Cut off ஏறுமா கூடுமா? நல்லா கவனிச்சுக்கோங்க, Cut off ஏறும். ஏன்? வேக்கன்சி ஏறுச்சுன்னா அதிகமாச்சுன்னா Cut off கொஞ்சம் குறையும். வேக்கன்சி ரொம்ப கம்மியாச்சுன்னா Cut off ஏற்றணும். ஏன் Cut off ஏற்றுறாங்க? Cut off ரொம்ப ஏற்றுனா தான் எல்லாத்தையும் தட்டி கழிச்சு விட்டு மிச்சம் இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்க முடியும். புரிஞ்சுக்கோங்க. அதனால் 6000 என்பது ரொம்ப அதிகமான போஸ்ட்டும் இல்லை, ரொம்ப கம்மியான போஸ்ட்டும் இல்லை, மாட்ரேட் போஸ்ட் சம்திங், என்ன சொல்கிறது, ரொம்ப கம்மியும் இல்லை ரொம்ப அதிகமும் இல்லை, மாட்ரேட்டான போஸ்ட். அதனால் இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 170+ அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ரொம்ப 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 சேஃப் ஜோன், கிட்டத்தட்ட 95% ஆஃப் சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சில பேர் சார் எப்படி கூட்டி பார்த்தாலும் 165 தான் வருது, 160 தான் வருது அப்படின்ற மாதிரி வச்சுருப்பீங்க. இவங்கெல்லாம் பொறுமையாக இருங்க. 155 ப்ளஸ்ஸுக்கு மேலே இருக்கிறவங்களாம் பொறுமையாக இருங்க. அப் டு ஒரிஜினல் ஆன்சருக்கு எப்போ வருதோ, டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேருந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரிஜினல் வினாத்தாளுடைய அந்த ஆன்சருக்கு எப்போ வருதோ அது வரைக்கும் you should be wait for original answer key. ஓகேங்களா? ஓகே, நான் ஏன் சொல்கிறேன்னா இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஆன்சர் கீ தான் வந்து தனியார்லேருந்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் ஒரு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தான் நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஜஸ்ட் ஃபார் அது ஒரு கண்ணீர் துடைப்பு தான். ஆனால் நீங்கள் எதையும் நம்பாதீங்க, ஆனால் ரொம்பவும் ஃபீல் பண்ணாதீங்க. What ever it is, நமக்கு என்ன வருமோ அதான் வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. எனிவே எப்படியா இருந்தாலும் நாம தான் படிச்சிருப்போம், நம்ம தான் அட்டன் பண்ணியிருப்போம், நம்ம தான் இந்த மார்க் எவ்வளோ வரும்ன்றதுன்னு ஒரு அசம்ஷன் வச்சுருப்போம். What ever it is, அந்த ஒரிஜினல் ஆன்சருக்கு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் இல்லையா? சரி, ஓகே. இப்போது கொஷினுடைய டஃப்னஸ் லெவலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக ரொம்ப கஷ்டமாக மாடரேட்டான்னு கேட்டிங்கன்னா யாருக்கெல்லாம் ஈஸி? 2-3 வருஷம் படித்தவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸி. அதாவது கொரோனா காலத்துக்கு முன்னாடிலேருந்தே படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, இப்போ அவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸி. யாருக்கெல்லாம் மாடரேட்? சார் சமீபமாக ஒரு 6 மாத காலமாக தான் படித்து கொண்டு வருகிறேன், இல்லையெனில் என்னை வீட்டில் திருமணம் செய்து வைத்து விடுவார்கள் என்ற பயத்துடன் நான் இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஈஸி அப்படின்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மாடரேட் இந்த விமன்ஸுக்கு பொறுத்த வரைக்கும். சரி, ஓகே. அடுத்து பாருங்களேன், யாருக்கெல்லாம் ரொம்ப டஃப்பு, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு ரொம்ப டஃப்பு, சாரி அவங்களுக்கெல்லாம் ரொம்ப டஃப்னு சொல்லலாம். சரிங்களா? சில பேருக்கு நியூட்ரல், ஒன்றுமே தெரியாது. சார் நேற்று தான் சார் அப்ளிகேஷன் போட்டு இன்றைக்கி பார்த்தா எங்கள் அப்பா தான் போய் எழுதுறா போடான்னு சொல்லி மிரட்டி அமுச்சு விட்டார். அவங்களுக்குலாம் நியூட்ரல், ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை. ஸோ அந்த மாதிரி சொல்லி பார்க்கும்போது இந்த வருஷம் 2024வது வருஷம் பொறுத்த வரைக்கும் கொஷின் லெவல் டஃப்னஸ் லெவல் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 65% வந்து ஈஸி தான். எல்லாருடைய கருத்து கணிப்பின்படி ஈஸி தான். ஏன்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் அப்படியே அழகாக ரொம்ப எளிமையாக கேட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு ஸ்கூல் வந்து நடத்தக்கூடிய ஒரு ஆஃப் இயர்லி எக்ஸாம் எப்படி இருக்கும், குவார்டர்லி எக்ஸாம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஜிஎஸ்ஐயில் மட்டும் கொஞ்சம் டஃப்னஸ் ஜாஸ்தியாக இருந்தது, இன்டெரக்ட் கொஷின் ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸ்லாம் அப்படியே இருந்ததுன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. But what ever it is, கஷ்டம்னா எல்லாருக்கும் கஷ்டம் தான், ஈஸினா எல்லாருக்கும் ஈஸி தான். ஓகே, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா கொஷினோட டஃப்னஸ் லெவல் அதுவும் மாட்ரேட் தான். ஓகேங்களா? சரி, அடுத்து என்னது? அடுத்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஷினுடைய சாரி உங்களுக்கான கம்யூனிட்டி பேஸ்டு அலோகேட்மெண்ட், அதாவது எப்படி சொல்லலாம், ரிசர்வேஷன் சொல்லலாம். சரிங்களா? ரிசர்வேஷன் கோட்டாவின் அடிப்படையில் யார் யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் இடஒதுக்கீடு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு பிளாக் போர்டு அரேஞ்ச் பண்ணிக்கலாமா? இப்போது ரிசர்வேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கேள்விப்பட்ட அதே ரிசர்வேஷன் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பாருங்கள், பிசி பொறுத்த வரைக்கும் ஒரு 30% ஒதுக்கியிருக்காங்க. எம்பிசி பொறுத்த வரைக்கும் ஒரு 20% ஒதுக்கியிருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எஸ்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 18% ஒதுக்கியிருப்பாங்க. எஸ்டி பொறுத்த வரைக்கும் ஒரே 1% மட்டும்தான் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு 69% அலோகேட் பண்ணியிருப்பாங்க, இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? மிச்சம் இருக்கக்கூடிய 31% என்பது ஓப்பன் கேட்டகரிக்குள்ளே வந்துடும். சரிங்களா? ஓப்பன் கேட்டகரி அதாவது அதர் கேஸ்ட், அதாவது எந்த ஒரு கேஸ்ட்டும் இல்லை சார், நான் வந்து மெரிட்டுக்கும் மெரிட்டில் வந்து ஜாயின் பண்ண போகிறேன், நான் நிறைய படித்து மார்க் வாங்கியிருக்கிறேன் அப்படின்றவங்களாம் இந்த ஓசிக்குள்ளே வந்துடுவாங்க. சரிங்களா? ஓகே, மொத்தத்தில் இந்த 69% ஆஃப் அலோகேஷன் இந்த ரிசர்வேஷன் கோட்டாவின் அடிப்படையில் தான் நீங்கள் இதுக்குள்ளே நீங்கள் போட்டி போட்டு நீங்கள் மார்க் வாங்க போகிறீங்க. ஓகேங்களா? பிசின்றதை பொறுத்த வரைக்கும் 30% இதை பொறுத்த வரைக்கும் பிசிக்கு அக்யூரேட்டாக எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா 26.5%. சரிங்களா? 26.5% அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதே பிசிஎம் பாருங்கள், பிசிஎம் அப்படின்னா உங்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அப்போ பிசின்றது பிசிக்கு 26.5%, பிசிஎம்முக்கு 3.5%. பிசிஎம்னா முஸ்லீம் பற்றி தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, எஸ்சி பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது எஸ்சி அண்டு எஸ்சிஏன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எஸ்சி பொறுத்த வரைக்கும் எவ்வளோனா 15% இடஒதுக்கீடு, எஸ்சியை பொறுத்த வரைக்கும் 3% இடஒதுக்கீடு அப்படியே போயிடும். எஸ்சி பொறுத்த வரைக்கும் மலைவாழ் மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, பழங்குடியின மக்கள், ட்ரைபல் பீப்புள்ஸ், அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே 1%. ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்க ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் மக்கள் இருக்காங்க. அதனால் 1% மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஆக மொத்தம் 100% ஆஃப் ரிசர்வேஷன் கோட்டாவில் உங்களுக்கு 1 செகண்ட், 100% ஆஃப் ரிசர்வேஷன் கோட்டாவில் உங்களுக்கு 69% வந்து கேஸ்டின் அடிப்படையில் உங்களுக்கு அலோகேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 31% என்பது ஓசிக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிப்பீங்க? டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இருக்கு இல்லையா, டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளோ? 2624 டிவைடட் பை 100 இன்ட்டு பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா நீங்கள் பிசியா போட்டு பாருங்கள், உங்களுக்கான மொத்த இட ஒதுக்கீடு எவ்வளவுன்றது வரும். அதே நீங்கள் எம்பிசியா போட்டு பாருங்கள், 6224 டிவைடட் பை 100 இன்ட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ பர்சன்டேஜ்? நீங்கள் பிசியா 30%, அது பிசிஎம்மா 3 பாயிண்ட் சம்திங் போட்டு பாருங்கள். அதே எம்பிசியா 20%ன்னு போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக எத்தனை நம்பர் ஆஃப் போஸ்ட் இருக்கும், அதில் டிபார்ட்மெண்ட் எத்தனை போஸ்ட் இருக்குன்றதை சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு தீர்மானம் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? சரி பாருங்கள், செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த 6000 போஸ்ட்டில் 6244 போஸ்ட்டில் மொத்தமாக GROUP 4ல் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் எத்தனை நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வெறுங்கையில் முளம் போட்டுக்கலாம். சரிங்களா? நிறைய பேர் இன்னமும் அதை பற்றி ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் எனக்கு அந்த போஸ்ட் கிடச்சிரும், இந்த போஸ்ட் கிடச்சிரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து ஒவ்வொரு காலி பணியிடங்களுடைய அக்யூரேட்டான ஒரு வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குன்றதை சொல்லிடுறேன். கடைசியாக இந்த வருடம் எவ்வளோ Cut off இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? எவ்வளோ இருந்தால் சேஃப் ஜோன் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள்.
ஓகே, இதில் பாருங்கள், 2024இல் அதாவது ஜனவரி 1 வந்து வெளிவந்த பழைய ஒரு நோட்டிஃபிகேஷன், GROUP 4க்கான பழைய நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் எல்லாருமே ஜூன் 9ஆம் தேதி எல்லாருமே எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஸோ இந்த டீட்டெயில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்பர் ஆஃப் போஸ்ட் எத்தனை இருக்குன்னு சொல்லி துல்லியமாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், விஏஓ பொறுத்த வரைக்கும் 108 வேகன்சிஸ் தான். சரிங்களா? 108 போட்டு அதில் எத்தனை, ஒன் செகண்ட், அதில் எத்தனை நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இருக்குன்றதை பார்த்துக்கோ. ஓகேங்களா? அப்போது விஏஓ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல்காக உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி கேட்டிருக்காங்கன்னா 108 வேகன்சிஸ் கேட்டிருக்காங்க இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ? 2000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் நான் செக்யூரிட்டியில். ஓகே, அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா டபுள் டிஜிட்டில் வரக்கூடிய சின்ன சின்ன வேகன்சிஸ் தான். சரிங்களா? மேக்ஸிமம் உங்களுக்கு விஓ எடுத்துக்கிட்டிங்கன்னா, சாரி GROUP 4 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் நீங்கள் போவீங்க. அதில் பாருங்கள், டைப்பிஸ்ட், அதாவது உங்களுக்குன்னு தனியாக ஒரு குவாலிஃபிகேஷன் 10th plus ஒரு டைப்பிஸ்ட் கிளாஸ் போய் அதில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் நல்ல ஒரு பல்க் ஆஃப் வேகன்சிஸ் இருக்குது. 1653 வேகன்சிஸ். சரிங்களா? ஓகே, மற்றதெல்லாம் வந்து டபுள் டிஜிட் சிங்கிள் டிஜிட்டில் சின்ன சின்ன வேகன்சிஸ் தான். சரிங்களா? ஓகே, பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா forest guard with driving licence. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மி. அதனால் இதுக்கு காம்படிஷன் கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருக்கும். அவ்வளோ அடிச்சு பிடிச்சிட்டு இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளிகேஷன் போட்டாலும், ஃபாரஸ்ட் கார்டுக்கு போட்டிருந்தாலும் வித் டிரைவிங் லைசன்ஸோட வச்சிருந்து நீங்கள் போட்டிருந்தாலும் வித் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் இல்லையா? 5 இயர்ஸ் ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருந்தேன்னு நினைக்கிறேன் இந்த டிரைவிங் லைனில். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இதுக்கான காம்படிஷன் மொத்தமே 192 தான். ஆனால் இந்த 192 போஸ்ட்டுக்குள்ளேயுமே இந்த சரியான குவாலிஃபிகேஷன் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த சரியான போஸ்ட் கொடுப்பாங்க. அடுத்தது ஃபாரஸ்ட் வாட்சர் பொறுத்த வரைக்கும் 526 வேகன்சிஸ். அடுத்தது ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத்தை பொறுத்த வரைக்கும் 288 வேகன்சிஸ். ஆக மொத்தம் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சிங்கன்னா 6244 வேகன்சிஸ். ஓகேங்களா? இதுக்கு தான் நீங்கள் இப்போ எழுதிட்டு வந்திருக்கீங்க. 2024 ஜூன் மாதம் 9ஆம் தேதி சண்டே காலையில் 9:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் நீங்கள் இப்போ எழுதிட்டு வந்தீங்க இல்லையா? அந்த எக்ஸாம் பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ், கொஷினுடைய ஹார்ட்னஸ் லெவல் எப்படி இருக்குது, உங்களுடைய கம்யூனிட்டி பேஸ்டு எப்படி இருக்குது, மொத்த கேண்டிடேட்ஸுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லாமே போஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். சரிங்களா? Okay, what ever it is, நீங்கள் அட்டன் பண்ணியாச்சு, எழுதியாச்சு, உங்களோட OMR paper டிஎன்பிஎஸ்சிக்கு போயாச்சு. ஓகே, இதுக்கு மேலே கரெக்ஷன் பண்ணி ஸ்கேன் பண்ணி நீங்கள் தமிழுக்கு மொத்தம் 40க்கு எவ்வளவு, சாரி 100க்கு எவ்வளவு அப்படின்றது தெரிய வந்துடும். அடுத்தது 75 ஜிஎஸ்க்கு நீங்கள் எவ்வளவுன்றது தெரிய வந்துடும். அதே மாதிரி 25 மேக்ஸ் அண்ட் மென்டலிட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் 25க்கு எவ்வளோன்றது தெரிய வந்துடும். ஓவராலாக கூட்டி பார்க்கும்போது ஒரிஜினல் ஆன்சருக்கோட மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் சேஃப் ஜோன் எவ்வளோ இருந்தால் நீங்கள் அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடலாம் அப்படின்னா என்ன யோசிக்கிறீங்க? எவ்வளோ இந்த மனுஷன் என்ன சொல்ல போகிறாரோ தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? சரி, ஓகே. இது வந்து நான் பயன்படுத்துறதுக்காக சொல்லலை. லாஸ்ட் டைம் 175+ ஏதோ கேட்டிருந்தாங்க Cut off, சரிங்களா? பட் இந்த வருஷம் வெறும் 6000 மேற்பட்ட போஸ்ட் அப்படின்றதுனால, 6K போஸ்ட்டுக்கு மேலே இருக்கிறதுனால இந்த வருடம் 170+ இருந்தால் என்னங்க சேஃப் ஜோன். ஏங்க சார் என் வயிற்றுல புளியை கறிக்கிறீங்க? நேற்று வரைக்கும் நல்லா தூங்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி என் தூக்கம் போச்சா? நீங்கள் வேறு 170ன்னு சொல்லிட்டீங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க 160 போதும்பா, 165 போதும்பான்னு சொன்னாங்க. நீங்கள் வேறு என் தூக்கத்தை கெடுத்துட்டீங்களா? பேசாமல் உங்கள் வீடியோ பார்க்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்களா? என்ன பண்ணுறது, 6000 போஸ்ட் ப்ளஸ் தான் கேட்டிருக்காங்க. 6000 போஸ்ட்னால் போஸ்ட் வேக்கண்ட்டோடைய கம்மியாகும்போது, வேக்கன்சியோட நம்பர் ஆஃப் கவுண்டிங் கம்மியாகும்போது போட்டிகள் அதிகமாகும். போட்டிகள் அதிகமாச்சுன்னா எப்படி உங்களை தட்டி கழிப்பாங்க? மார்க் எப்படி ரிஜெக்ட் பண்ணுவாங்க? மார்க் யாரெல்லாம் கம்மியாக உங்களை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு யாரெல்லாம் ஹையஸ்ட் ஸ்கோரோ அவங்கள தான் உள்ளே சேர்ப்பாங்க. உள்ளதை சொல்கிறேன், ஓகேங்களா? இது வந்து பயன்படுத்துறதுக்காகவோ இல்லை ரொம்ப ஒரு இதுக்காகவோ சொல்ல கிடையாது. Just for assumption. But நான் வந்து கவர்மெண்ட் கிடையாது, நான் வந்து ஒரு அசம்ஷன் சொல்கிறேன், ஓகேங்களா? What ever it is, உங்களுக்கான ஒரிஜினல் ஆன்சர் கீ வர வரைக்கும் you should be wait for original answer key from TNPSC website, ஓகேங்களா? அதுதான் நம்மளுக்கான ஒரு தரமான ஒரு சம்பவம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு வேளை 180 வாங்கிட்டீங்க, 175+ வாங்கிட்டீங்க அப்படின்னா வீட்டில் அமைதியாக உட்காந்துருங்க. எப்போ வரைக்கும் அப் டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும் இல்லையா, டிசம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி வடிவேலு காமெடி சொல்கிற மாதிரி வர வரைக்கும் அப்படியே அமைதியாக உட்காந்துருங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டி, ஓகேங்களா? Okay, what ever it is. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் TNPSC Group 4 சம்மந்தப்பட்ட தமிழுடைய ஆன்சர் கீ இந்த வருஷம் நடந்துச்சு இல்லையா, அதுக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின் அடங்கியுள்ள ஒரு வினாத்தாள் தொகுப்பு ஆன்சர் கீயோட என்ன பண்ணியிருப்போம், ஒரு வீடியோ லான்ச் பண்ணியிருப்போம். பார்க்காதவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஜிஎஸ்க்கு உண்டான ஒரு ஆன்சர் கீ நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம் நம்ம சேனலில், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு மேலே ஒரு 25 கொஷின் மதிப்புடைய ஒரு மேக்ஸ் அண்ட் மென்டலிட்டி வந்து இதுக்கு மேலே ஒரு போஸ்ட் போட போகிறோம். பட் நான் போட்டிருக்கிறது ஜிஎஸ்ஸும் தமிழும் தான், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. அதேமாதிரி வீடியோ கண்டென்ட்டுக்காக நான் காத்திருக்கிற உங்களுடைய டவுட் என்னவோ அது கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக என்னுடைய வீடியோ கண்டென்ட் உங்களுடைய கொஷினுக்கான ஒரு ஆன்சராக இருக்கும் நான் நம்புகிறேன். Anyway, all the best for your future. அடுத்த அரசு அதிகாரி நீங்கள் தான். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். Group 4ஓட நிப்பாட்டிடலாமான்னு கேட்டிங்கன்னா Group 4ஓட நிப்பாட்டாதீங்க. உங்களோட திறமை மேலும் மேலும் செடி மாதிரி, செடி தண்ணி ஊற்றுற மாதிரி வளர்த்துக்கிட்டே இருங்க. சொல்ல மறந்துட்டு பாருங்கள், Group 4 பொறுத்த வரைக்கும் Group 4 நிப்பாட்ட வேணாம். Group 4ல் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி பண்ணலனாலும் சரி, Group 2 Group 2A வந்து ஜூன் மாதம் 28ஆம் தேதி வரப்போகுது. அறிவிக்கை 28ஆம் தேதி வரப்போகுது. ஜூன் மாதம், ஜூனா சொன்னேன், ஜூலை மாதம் ஜூன் மாதம் தான், நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், வரப்போகுது. அதனால் இதுக்கும் சேர்த்து அப்ளிகேஷன் போடுங்க. போட்டு முடிச்சுட்டு இதையும் அட்டன் பண்ணுங்கள். What ever it is, இந்த Group 4 எழுதி முடிச்சோன்னே யாருக்கெல்லாம் Group 2 Group 2A வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, Group 2 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, Group 2 Group 2A பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் காத்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? அதனால் Group 2 and குரூப் 2A இது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2க்கும் குரூப் 2Aக்கும் ரெண்டு லெவல் ஆஃப் எக்ஸாம் இருக்குது. ரெண்டு லெவல், ரெண்டு ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம் இருக்குது. ஒன்று ப்ரிலிம்ஸ், இன்னொன்று மெயின்ஸ். ஓகேங்களா? இன்னொன்று ப்ரிலிம்ஸ், இன்னொன்று மெயின்ஸ். ரெண்டுக்குமே ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இருக்குது. இதில் ஒரு தரமான சம்பவம் இருக்குது. குரூப் 2 பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஃபீஸர் லெவலுக்கு போவீங்க. குரூப் 2A பொறுத்த வரைக்கும் நீங்கள் அசிஸ்டன்ட் லெவலுக்கு போவீங்க. ஆனால் ரெண்டுக்கு உள்ள எக்ஸாமுடைய வித்தியாசம் என்ன தெரியுங்களா? குரூப் 2 பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் வந்து அப்ஜெக்டிவ், குரூப் 2A பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் அப்ஜெக்டிவ். அப்ஜெக்டிவ்னு என்னங்க? கொள்குறி வினாக்கள், அதாவது ஷேட் பண்ணீங்கல்ல குரூப் 4ல் அதே மாதிரி. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் டெஸ்கிரிப்டிவ், அதாவது கைப்பட பேராகிராஃபாக ரிட்டனாக எழுதணும், கட்டுரை மாதிரி எழுதணும். ஆனால் குரூப் 2Aவை பொறுத்த வரைக்கும் மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இதுவும் அப்ஜெக்டிவ். அப்ஜெக்டிவ்னா கொள்குறி வினாக்கள். அதே அதாவது என்ன சொல்கிறேன்னா குரூப் 2A பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் ஒரே மாதிரி இருக்கும், மெயின்ஸ் ஒரே மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குரூப் 4 எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு குரூப் 2A அந்த மெயின்ஸுடைய எக்ஸாம் மெயின்ஸ் மாதிரியே தெரியாது. ஆஸ் வெல் ஆஸ் ஒரு குரூப் 4 உடைய எக்ஸாம் மாதிரியே தான் ஃபீல் ஆகும். ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? குரூப் 2 குரூப் 2A பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு there is no interview, no interview, no interview. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு மறு வாய்ப்பு நிறைய கொட்டி கிடக்கு. ஓகேங்களா? நல்லா தட்டி தூக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நம்மளுடைய GEOGRAPHY SRINIVASAN சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.